உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. டிக்டாக் போன்ற சமூக ஊடக தளங்களில் பரவும் ஆபத்தான போக்கு குறித்து பல மேற்கு சுவிஸ் மாகாணங்களில் உள்ள சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை எழுப்புகின்றனர். பாராசிட்டமால் சேலஞ்ச் என்று அழைக்கப்படும் இது பொதுவான வலி நிவாரணியான பாராசிட்டமால் மருந்தை ஆபத்தான அளவில் அதிக அளவில் எடுத்துக்கொள்ள இளைஞர்கள் ஒருவருக்கொருவர் சவால் விடுகின்றனர். இந்த பொறுப்பற்ற போக்கு ஏற்கனவே கடுமையான உடல் நல விளைவுகளுக்கு வழிவகுத்துள்ளது. இதில் கல்லீரல் செயலிழப்பு மற்றும் சில சந்தர்ப்பங்களில் மரணம் கூட அடங்கும். ஃப்ரைபூர்க், ஜூரா மற்றும் வாட் மாகாணங்கள் கூட்டு எச்சரிக்கையை வெளியிட்டன. பெற்றோர்கள், கல்வியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அபாயங்கள் குறித்து விழிப்போடு இருக்குமாறு வலியுறுத்தினர். குறிப்பாக இளைய வாடிக்கையாளர்களுக்கு பாராசிட்டமால் விற்கும் போது கூடுதல் எச்சரிக்கையாக இருக்குமாறு மருந்தகங்களையும் அவர்கள் கேட்டுக்கொள்கின்றனர். இந்த சவாலானது பங்கேற்பாளர்கள் அதிக அளவு பாராசிட்டமால் எடுத்துக்கொள்ள ஊக்குவிக்கிறது. இது சுவிட்சர்லாந்தில் டஃபால்கன் போன்ற பிராண்ட் பெயர்களில் விற்கப்படும் ஒரு பரவலாக பயன்படுத்தப்படும் மருந்தாகும். பரிந்துரைக்கப்பட்ட அளவுகளில் பாராசிட்டமால் எடுத்துக்கொள்ளும் போது பாதுகாப்பானது என்றாலும் அதிகப்படியான அளவு கடுமையான கல்லீரல் பாதிப்பை ஏற்படுத்தும். இது ஆபத்தானதாகும். சமூக ஊடகங்களில் இந்த போக்கு மீண்டும் மீண்டும் வரும் பிரச்சனையாக தோன்றுகிறது. 2023ஆம் ஆண்டில் பல ஐரோப்பிய நாடுகளில் இதேபோன்ற எச்சரிக்கைகள் வெளியிடப்பட்டன. இந்த எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் சவால் தொடர்ந்து வெளிப்படுகிறது. இதனால் இளம் உயிர்கள் ஆபத்தில் இருக்கின்றன. இதுபோன்ற தீங்கு விளைவிக்கும் சவால்களை ஊக்குவிக்கும் உள்ளடக்கத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகள் சமூக ஊடக தளங்களை அழைக்கின்றனர். பாதுகாப்பற்ற வழிகளில் மருந்துகளை உட்கொள்வதை உள்ளடக்கிய சவால்களில் பங்கேற்கவோ அல்லது ஊக்குவிக்கவோ வேண்டாம். எப்போதும் மருத்துவர் அல்லது மருந்தாளரின் அறிவுறுத்தலின்படி பாராசிட்டமால் மற்றும் பிற மருந்துகளை எடுத்துக் கொள்ளுங்கள். பெற்றோர்களும் கல்வியாளர்களும் இதுபோன்ற சவால்களின் அபாயங்களை பற்றி குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுடன் விவாதிக்க வேண்டும் எனவும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.